குலோப் ஜாம்னாலே குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த குலோப் ஜாம் தான் இன்றைக்கி நம்ம ரெடி பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல குலோப் ஜாம் உருண்டைகள் எல்லாத்தையும் சின்ன சின்னதாக உருட்டி எடுத்து வச்சுக்கலாம். செஞ்சு வச்சிருக்கிற இப்போ பிசைஞ்சு வச்சிருந்த மாவு எல்லாத்தையும் சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி எடுத்தாச்சு. இப்போ இந்த உருண்டைகள் எல்லாத்தையும் எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கணும். ஃபஸ்ட்டு எண்ணெய் சூடானதும் நம்ம உருட்டி வச்சிருக்கிற குலோப் ஜாம் உருண்டை எல்லாத்தையும் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். ப்ரௌன் கலரில் வந்ததும் எடுத்துடலாம். எல்லா உருண்டையுமே தனித்தனியாக எடுத்து போட்டுக்கணும், அப்போ தான் ஒட்டாமல் வரும். எப்பயுமே பொரிச்சு எடுத்தாச்சு. நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறமா நம்ம சீனி பாகுல போட்டு ஊற வச்சுக்கலாம். இங்கே சீனி பாகு ரெடி ஆகிட்டு இருக்கு. சூடாக இருக்குது, நல்லா ஆறியாச்சு. சீனி பாகு ரெடி ஆனதும் அதில் போட்டு ஒரு ஒன் ஹவருக்கு அப்படியே ஊற விட்டுறலாம். பாகு நல்லா கொதிச்சிட்டு ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா ஊறி இருக்குது. அழகாக சாஃப்டாக வந்திருக்குது. ஒரு உருண்டை கூட வெடிக்கவே இல்லை. பக்குவம் கரெக்டாக இருந்திருக்கு. நல்லா அழகாக ஊறி இருக்குது. புசு புசுன்னு இருக்குது. குலோப் ஜாம் ரெடி ஆயாச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எங்களோட Azhagudevineelan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.